ஹாய், நான் மேகலா. வராகி வழிபாடு. இன்றைக்கு செய்கிற வராகி வழிபாடு வந்து நில பிரச்சனை இருக்கிறவங்க இடம் வாங்கணும்னு நினப்போம், ஆனால் ஒன்று நம்மளால் வாங்க முடியாது. ஒரு சிலர் இடம் வாங்குறதுக்கு அட்வான்ஸ் பணம்லாம் கொடுத்து வச்சுருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி ரிஜிஸ்ட்ரேஷன் நாளைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் சொல்லிவிட்டு அப்படியே தள்ளி போயிட்டே இருக்கும். கையில் பணம் இருந்துமே அந்த இடம் வாங்குறதுக்கு தடைகள் இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா பரணி தீபம் ஏற்றணும். பரணி நட்சத்திரத்தன்னைக்கு ஏற்றணும். மாலை ஆறு மணியில் இருந்து இரவு எட்டு மணிக்குள்ளே ஏற்றலாம். இல்லை அந்நேரம் நம்மளால் ஏற்ற முடியாது அப்படின்னு இருந்தால் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் கூட இந்த தீபத்தை ஏற்றலாம். இந்த பரணி தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு தலை வாழை இலை எடுத்துக்கணும். லேசாக கூட கிளிசல் இருக்கக்கூடாது. அந்த தலை வாழை இலையில் ஒரு கோடு போடுற மாதிரி நம்ம எந்த இடத்துல மண் இடம் வாங்கணும்னு நினைக்கிறோமோ அந்த மண்ணை வந்து எடுத்துகிட்டு வந்து கல் நீக்கி தலை வாழை இலையில் கோடு மாதிரி பரப்பிக்கணும். அதற்கு மேலே புதுசாக வாங்கின மண் அகல் விளக்கை கழுவி சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அந்த விளக்கை கிழக்கு பார்த்து ஒன்பதையும் வரிசையாக அந்த மண் மேலே வைக்கணும். விளக்கும் ஒரே நேர்கோடாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு அதில் நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றணும். திரி வந்து சிவப்பு நிற திரியாக இருந்தால் ரொம்ப நல்லது. அந்த மண் வச்சுருப்போம்ல, அந்த மண்ணுக்கு மேலே ஒன்பது வெற்றிலை வச்சு அந்த வெற்றிலைக்கு மேலே தான், அந்த ஒம்பது வெற்றிலைக்கு மேலே தான் வந்து ஒன்பது அகல் விளக்கை வச்சு தீபம் ஏற்றணும். வெற்றிலை தீபம் ஏற்றணும். வராகி அம்மா ஃபோட்டோ இல்லைன்னா விக்கிரகம் இருக்கும்ல, அதுக்கு பாதத்துக்கு கீழே மூன்று ஆல இலை, மூன்று பச்சை கற்பூரம், இந்த மூணையும் ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு ம மஞ்சள் நிற நூலால் கட்டி வராகி அம்மா பாதத்துக்கு கீழே வச்சு வழிபாடு செய்யணும். இந்த வழிபாடை ரெண்டு ப பரணி நட்சத்திரத்தன்னைக்கு வழிபாடு செஞ்சால் மூன்றாவது பரணி நட்சத்திரம் வர்றதுக்குள்ளேயே ஒரு நல்ல தீர்ப்பு நம்மளுக்கு கிடைச்சிரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதியும் பரணி நட்சத்திரம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நாலாம் தேதியும் பரணி நட்சத்திரம் வருது. இந்த ரெண்டு பரணி நட்சத்திரத்தன்னைக்கும் மாலை ஆறு மணிக்கு மேலே தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். நிலம் வாங்குறதுல பிரச்சனை இருந்தாலோ தடை இருந்தாலோ அதெல்லாமே வராகி அம்மா தீர்த்து நம்மளுக்கு நல் நம்ம நினச்ச இடத்துல வீ இடம் வாங்குறதுக்கு துணை நிற்பாங்க. எல்லோருக்கும் வராகி அம்மா ஆசி கிட்டட்டும். Thank you.